சீனாவை தலைகீழாக மாற்றிய நிலைமை, குழந்தை பெற்றால் பணத்தை அள்ளிக் கொடுக்கும் அரசு. சீனாவில் பிறப்பு விகிதத்தை உயர்த்துவதற்காக அரசு அறிவித்த முதல் நாடு தழுவிய மாநிலத்தின் கீழ் 3 வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டுக்கு 3600 யுவான், அதாவது $500 பெற்றோருக்கு வழங்கப்படுகிறது. சுமார் 20 மில்லியன் குடும்பங்களுக்கு குழந்தைகளை வளர்ப்பதற்கான செலவுகளை ஈடு செய்ய உதவும் என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும் சீனா மக்கள் தொகை நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இதனால் மக்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ள ஊக்குவிக்க பல மாகாணங்கள் முன்னோட்டமாக சில மானியங்களை வழங்கி வருகிறது. திங்களன்று அறிவிக்கப்பட்ட இந்த திட்டம் பெற்றோருக்கு ஒரு குழந்தைக்கு மொத்தம் 10,800 யுவான் வரை வழங்கும் இந்த கொள்கை 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே அமல்படுத்தப்படும் என சீனாவின் அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. கடந்த 2022 முதல் 2024க்கு இடையில் பிறந்த குழந்தைகளை கொண்ட குடும்பங்களும் பகுதி மானியங்களை பெற விண்ணப்பிக்கலாம். சீனாவில் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வின்படி குழந்தைகளை வளர்ப்பதற்கு அதிக செலவாகும் நாடுகளில் சீனாவும் ஒன்று. ஒரு குழந்தையை 17 வயது வரை வளர்ப்பதற்கு சராசரியாக $75,700 வரை செலவாகும் என்பதால் கடந்த வாரம் இலவச மழலையர் கல்வி திட்டங்களை உருவாக்குமாறு வலியுறுத்தியது. நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுருங்கிக் கொண்டே வருகிறது. அதேபோல் சீனாவின் 140 கோடி மக்கள் தொகையும் வேகமாக முதுமை அடைந்து வருகிறது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளன. சீனாவை ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தம்பதியருக்கு குழந்தை கொள்கையை கைவிட்ட பிறகும் நாட்டின் பிறப்பு விகிதம் தொடர்ந்து குறைந்து வருகிறது என்று ஆய்வாளர்கள் மேலும் எச்சரித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.